ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சீனுவும் மாயாவும் சேர்ந்து ஜானகி அம்மாவுக்கு யார் யாரெல்லாம் எதிராக வந்து பேசுனாங்களோ அவங்க கிட்ட வந்து பொய்யா வந்து பேசி ஒரு பேனா வந்து கொடுக்குறாங்க. அந்த பேனாவில் இங்கு நிறையா வரதுனால இந்தாங்க இந்த பேப்பரில் வந்து காகிதத்தில் தொடச்சிக்கங்கன்னு சொல்லி அவங்களோட கைரேகை எல்லாத்தையும் வாங்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா சீனு வந்து கேட்குறாப்புல, எதுக்காக இந்த கைரேகை அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு நான் பொறுமையாக வந்து சொல்லி புரிய வைக்கிறேன். அதே மாதிரி 4-5 ரவுடிங்க கிட்ட வந்து போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு கதிர் வந்து உங்களுக்கு ஒரு லெட்ரு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கையெழுத்து கொடுக்கும்போது அதே மாதிரி இங்கு பேனா கொடுத்த உடனே அவங்களோட கைரேகையும் காகிதத்தில் வந்து வாங்கிக்கிறாங்க. சரிப்பா நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு கதிர் வந்து நம்ம மாயா கிட்ட அந்த லெட்டரை வந்து கொடுத்துட்றாங்க. சூப்பர், இது இவரோடது, அது அவரோடது. இப்போ நான் சீனுவை கூட்டிகிட்டு நான் அதிகாரியை பார்க்குறதுக்காக போகிறேன். நல்ல வேளை சிவராமன் அவர் அதிரடியாக வந்து முடிவெடுத்தார். இது மாதிரி இன்னொரு தப்பு யாருமே செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாளை வரைக்கும் அவகாசம் கொடுத்தது நமக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி அல்டிமேட்டாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது நம்ம மாயா சொல்லி தான் ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காரு நம்ம சிவராமன். இது ரகசியமாக வந்து வச்சுருக்காங்க. சீனு வந்து கேட்குறாங்க, மாயா இந்த காகித பேப்பரை வச்சு நம்மளால் என்ன செய்ய முடியும்? அதெல்லாம் என்ன வேணாலும் சாதிக்க முடியும்ப்பா, நான் சொல்கிறத மட்டும் கேளு. அதிகாரியை பார்க்க போகிறோம், இதை வச்சு ஏதாவது சால்வ் பண்ண முடியுமா? நீ என்ன சொல்ல வர? எனக்கு ஒன்றுமே புரியலையே. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் ஒருத்தரை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு உனக்கே நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வாசலில் வந்து நிற்கிறாங்க. ஒருத்தர் வரட்டும், அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோன்னு சொன்னோன்னே கைரேகை பார்க்குறதுல மிகச்சிறந்த கெட்டிக்காரரை ஒருத்தரை கூப்பிட்றாப்புல. சார் நீங்கள் வந்தீங்கன்னா எங்களுக்கு உதவி பண்ணிங்கன்னா பொய்யா ஜோடிக்கப்பட்ட ஒரு விஷயத்துலேருந்து ஒரு அம்மாவை காப்பாற்ற முடியும். அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய பேர் இருக்குது. அந்த குடும்பத்தோட தலைவர் பேர் ரகுராம். பாதிக்கப்பட்டவங்க ஜானகிங்கிற மாதிரி நம்ம கைரேகை நிபுணர்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. மாயா, என்னது அவங்களா? அவங்களால தான் நான் இந்த நிலைமையில நல்லதாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வேலை வாங்கி கொடுத்ததே ரகுராம் தான். நான் உங்களுக்கு உதவி செய்யாமல் வேறு யாருக்கு வந்து உதவி செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துடுறாங்க. மாமாவுக்கு தெரிஞ்சவர் தான், இருப்பினும் இவர் மாமா மாதிரியே வந்து நியாயமாக நடந்துப்பார். சார் உங்ககிட்ட நான் பேசலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. என்னம்மா அந்த நகையெல்லாம் எங்கேயும் ஒப்படைக்கலைல்ல? ஆல்ரெடி நான் வந்து ஒரு இடத்துல வந்து ஒப்படைச்சிருக்கணும், ஆனால் சனி ஞாயிறு லீவுங்கிறனால நான் வந்து ஒப்படைக்கலை, சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம அதிகாரி. சார் இவர் கைரேகை நிபுணர் இவர் வந்து பார்க்க வந்திருக்காரு. அந்த நகையில் ஜானகி அம்மாவோட கைரேகை கண்டிப்பாக இருக்கணும்ல சார், கடைசியாக அவங்கக்கிட்டேருந்து தான் எடுத்தாங்கன்னு சொல்லி எல்லாரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா பார்க்கலாம், ஆனால் இது அஃபிஷியலாக என்னால் எதுவுமே உங்களுக்கு உதவி செய்ய முடியாது சார். உங்களுக்கே தெரியும் ரகுராமோட குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்னு. இந்த உதவியை எங்களுக்கு செஞ்சால் உங்களுக்கு புண்ணியமாக போகும். ஏன்னா நாங்கள் இது மாதிரி தப்பு செய்வோமான்னு உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஜானகி அம்மா எவ்வளோ நல்லதெல்லாம் எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஜோடிக்கப்பட்ட விசாரணை சார் இதெல்லாம் நீங்கள் தான் சார் காப்பாற்றணும். எங்கள் தரப்புலேருந்து நீங்கள் உதவி செய்யுங்க. நான் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக அமையறதை நினச்சா எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. எல்லா விஷயத்துலேயும் பொய்யான நபர்களை உள்ளே தூக்கி வைக்கணும்னு நான் நினச்சதே இல்லைம்மா. உண்மையை தேடி தேடி வந்து கண்டுபிடிப்பேன் கடைசி வந்து கட்டம் வரைக்கும். அதே மாதிரியா இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பெட்டியை வந்து எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. உடனே கான்ஸ்டபிள் போயிட்டு ஒரு பெட்டியை வந்து எடுத்துகிட்டு வராங்க. அது ஃபுல்லாக வந்து ஆபரணம் தான் இருக்குது. அந்த பெட்டியை எடுத்து பெஞ்ச் மேலே வந்து வைக்கிறாங்க. சார் ஒரே ஒரு விஷயம், க்ளவுஸ் போட்டுக்கங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கிறாங்க. இந்த துணியை வந்து அவுக்கவே கூடாது, இருப்பினும் நான் வந்து உங்களுக்காக வந்து செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த துணியை வந்து அவுத்துட்டு அப்படியே வந்து பூட்டை வந்து திறக்கிறாங்க. திறந்த உடனே இதான் சார் பெட்டி, சீக்கிரம் பாருங்கன்னு சொன்னோன்னே ஒரு பெரிய வந்து ரெட் கலரில் துணியை வந்து விரிச்சிடுறாங்க. அதில் ஒவ்வொரு நகையாக வந்து வைக்கிறாங்க. வச்சு பார்த்த உடனே அப்படியே வந்து டக்கு டக்குன்னு பவுடர்லாம் போட்டு ஃபுல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம மாயா இங்கு பேனாவால் கொடுத்த ரெண்டு பேர்கிட்ட வந்து கைரேகை எடுத்துகிட்டு வந்திருக்காங்களே அதையும் காட்டுறாங்க. இது இருக்கட்டும்மா, முதல்ல நான் இது எல்லாத்தையும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த காகிதத்தில் இருக்கிற அந்த ஷேப் எப்படி இருக்குது, எப்படி கைரேகை போயிட்டுருக்குன்னு ஃபுல்லாக மனசில் வந்து பதிய வச்சுக்கிட்டாப்புல. இப்போ இந்த விஷயம் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தேடுறாங்க. ஜானகி அம்மாவோட கைரேகை இருக்கான்னு சொல்லி முதல்ல அதை பார்க்கணும், ஏன்னா அவங்க தானே தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஜானகி அம்மா கைரேகையை வந்து ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு நகையிலையும் தேடுறாங்க. பார்க்குறாங்க, மாயாவை பார்க்குறாங்க, இந்த நகையில் இல்லவே இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு நகையாக செக் பண்ணுறப்ப மாயா நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு, இது திட்டமிட்ட சதி தான், ஒரு நகையில் கூட ஜானகி அம்மா கைரேகை இல்லவே இல்லைன்னு என்னால் அடித்து சொல்ல முடியும். என்ன சார் சொல்கிறீங்க, திட்டமிட்டு எல்லாரும் சதி செஞ்சுருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் இருந்திருக்காங்களே, அந்த குருக்கள் வந்து பார்த்ததாக சொன்னாங்க, பூ ஃபுல்லாக வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க புடவையில மறைச்சி வச்சு, அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அது நகைன்னு அவர் சொல்லியிருந்தாப்புல. இன்னொருத்தர் என்னன்னா சைக்கிளில் வந்து போயிட்டுருக்கிறப்ப ஜானகி அம்மா நகை கொண்டு வரப்ப கீழே போட்டுட்டாங்க, அதை எடுத்து வச்சாங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. கோயில் சாவியை வந்து எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு கதையாக வந்து கட்டிக்கிட்டு இருந்தான். இது எல்லாமே வந்து எங்கள் விரோதி குடும்பம் இருக்குல்ல சார், புவனேஸ்வரி, அவங்க கீழே ஏற்பாடு பண்ணி தான் இவங்கெல்லாம் நாடகம் போட்டுட்ருக்காங்க. சரிம்மா இவங்கெல்லாம் போட்டுட்ருக்காங்க, முதல்ல இந்த ரெண்டு கைரேகை வந்து எடுத்தீங்களே அந்த கடையோட உரிமையாளரோடதும் அந்த அசிஸ்டண்ட்டோடதும் அது மேட்ச் ஆகுதா பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, சார் இது மேட்ச் ஆகுது சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் வந்து ஏகப்பட்ட கைரேகையெல்லாம் இருக்குது சார், அது யாரோடதாக இருக்கும்னு என்னால் யூகிக்க முடியுது. வேறு யாரோடதும் கிடையாது, புவனேஸ்வரியோட தான். எங்களுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் உதவி பண்ணது ரொம்ப thanks sir. என்னம்மா இப்பயே நிரூபித்து நான் ஏதாவது நடவடிக்கை எடுக்கணுமா? வேணாம் சார், கடைசி வரைக்கும் நம்ம இது மாதிரிலாம் திட்டம் போட்ட விஷயம் யாருக்கு எதுவும் தெரியக்கூடாது. நாளைக்கு சிவராமன் முடிவு சொல்கிறேன் இருக்காரு பஞ்சாயத்தில். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் வாங்க சார், எனக்காக நீங்கள் வரணும். வந்து எங்களுக்கு பதில் சொன்னால் மட்டும்தான் சார் விடிவு காலம் வரும். ஏன்னா இப்பயே சொல்லிட்டா புவனேஸ்வரி அடுத்தது ஏதாவது மாயாஜாலம் பண்ணுவா. ஆல்ரெடி இல்லாத விஷயத்தை இருக்குன்னு சொன்னவளுக்கு இப்போ இந்த விஷயத்தெல்லாம் மாற்றுறதுக்கு அவளுக்கு ஒன்றும் பெரிய புத்திசாலித்தனம்லாம் வேணாம் சார், ஈஸியாக வந்து நடத்தி முடிச்சிருவா அப்படின்னு சொல்லும்போது இப்படியெல்லாம் நடக்குது. சரிம்மா, அவங்கள மாதிரியே நம்மளும் தந்திரமான முறையில் நேர்மையாக நடந்துக்கணுன்னா கூட இப்படி நடந்துக்க வேண்டியது இருக்குது. சரி மாயா, நீங்கள் ப்ரில்லியண்ட்டாக வந்து யோசிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி வாழ்த்துறாங்க. சீனு வந்து நடந்த விஷயத்தெல்லாம் எப்படிம்மா தலைகீழ ஆக்கிட்ட? அவள் 10 அடி தாண்டுனா நான் 100 அடி தாண்டுவேன். எனக்கு 24 மணி நேரம் அவகாசம் கொடுத்துருக்காங்க நம்ம சித்தப்பா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது கூட நான் செய்ய மாட்டேன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம தனாக்கு ஃபோன் அடித்து பேசுகிறாரு நம்ம சீனு. அம்மாவும் அப்பாவும் கோயிலில் சோகமாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, நீ போய் பாருமா அப்படின்னு சொன்னோன்னே சாப்பாடு எப்படி இருந்தாலும் சாப்பிட்ருக்க மாட்டாங்கன்னு சொல்லி புளியோதரையை கட்டிட்டு வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. நம்ம தனா கோயிலில் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு கதிரும் தனாவும் பார்த்துட்றாங்க. அப்பா அங்கே தான் உட்காந்துருக்காங்க, நீ போ, அவங்களுக்கு சாப்பாடு கொடு, நான் வந்து இங்கே நின்னே பார்க்குறேன், நான் வந்தால் நிச்சயம் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு தனா மட்டும் அங்கே போயிட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ரகுராம் சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்னங்க என் மேலே வருத்தமா, யார் யாரோ என்னென்னமோ பழி போடுறாங்கன்னு அது எல்லாம் திட்டமிட்டு நாடகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. எதுக்காக சிவராமன் இப்படியெல்லாம் வந்து சொன்னான்னு தெரியல. என்னங்க பண்ணுறது, அங்கே விசாரித்து பார்த்தா இதெல்லாம் இப்படி தான் சொல்கிறாங்க, அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறப்ப எது எப்படியோ ஜானகி, நான் உனக்காக என்றைக்குமே ஆதரவாக நிற்பேங்கிற மாதிரி அருமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரகுராம் அப்பன்னு பார்த்து சாப்பாடு எல்லாத்தையும் அன்பா பாசமாக, என்னம்மா நீங்கள் சாப்பிட்லன்னு நினைக்கிறேன், ஊருக்கே சாப்பாடு போட்டவங்க நீங்கள், உங்களால் தான் நான் நல்ல விதமாக படித்தேன், எனக்கும் நல்ல விதமாக கல்யாணம் வந்து பண்ணி வச்சிங்க, நீங்கள் சாப்பிடுங்கம்மான்னு சொல்லி அந்த இடத்துல ரகுராமுக்கும் நம்ம ஜானகி அம்மாவுக்கும் சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. தனா அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.